அன்பர்களே, கந்த சஷ்டியிலே நாலாவது நாள். இன்றைக்கு நாம் குருந்தமலை ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கோவை மாவட்டம் காரமடையிலிருந்து வெள்ளியங்காடு செல்லும் வழியில் புங்கம்பாளையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கொங்கு நாட்டை சேர்ந்த வணிகர்கள் சிலர் சேர நாட்டில் மிளகு, லவங்கம், கிராம்பு ஆகியவற்றை வாங்கி மூட்டைகளாக கட்டி பொதிமாடுகளில் ஏற்றிக்கொண்டு விற்பனை செய்வதற்காக சென்றனர். வழியில் குருந்தமலை அடிவாரத்தில் ஒரு நாள் இரவு தங்கினர். அப்போது அங்கு வந்த சிறுவன் ஒருவன், இவை என்ன மூட்டைகள் என்று கேட்டான். வணிகர்கள் இவை தவிட்டு மூட்டைகள் என்று அலட்சியமாக கூறினர். மறுநாள் அவர்கள் மூட்டைகளை அவிழ்த்து பார்க்க அனைத்தும் தவிட்டு மூட்டைகளாகவே இருந்தன. அதிர்ச்சியடைந்த வணிகர்கள் சிறுவன் வடிவில் வந்தவன் முருகனே என்பதை உணர்ந்து குருந்தமலை மீது வீற்றிருக்கும் குழந்தை வேலாயுத சுவாமியை வேண்டினர். உடனே அம்மூட்டைகள் அனைத்தும் மிளகு, லவங்கம், கிராம்பு மூட்டைகளாக மாறின. இவ்வாறு வணிகர்களை சோதித்த முருகனே குருந்தமலை மீது குழந்தை வேலாயுத சுவாமியாக குடிகொண்டுள்ளார். பதினாறு ஏக்கர் பரப்பளவில் சோலைகள் நிறைந்த அமைதியான சூழலில் இந்த கோவில் அமைந்துள்ளது. எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில் இது. குருந்த மரங்கள் முருகனுக்கு மிகவும் உகப்பானது. இந்த மலையில் குருந்த மரங்கள் அதிகமாக இருந்தமையினால் குருந்தமலை என பெற்றது. அகத்தியருக்கு முருகன் குருவாக இருந்து உபதேசித்த இடமாதலால் குருந்தமலை என பெயர் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார்கள். வடக்கு நோக்கியுள்ள ராஜகோபுரம் வழியே கோவிலினுள் நுழைந்தால் வலது பக்கம் விநாயகர் சன்னதி கம்பீரமாக உள்ளது. அடுத்துள்ள மண்டபத்தை கடந்தால் வலப்பக்கம் சப்தமாதர்கள் சன்னதி. இருபுறமும் திருக்கை வேல்கள் பதிக்கப்பட்டுள்ளன. படிக்கட்டுகளில் ஏறினால் பதினெட்டாவது படியில் கருப்பண்ண சுவாமி வீற்றிருக்கிறார். அதற்கடுத்து இடும்பன் சன்னதி, அதையடுத்து தீபஸ்தம்பமும் காசி விஸ்வநாதர் சன்னதியும் உள்ளது. இடதுபுறம் நாகர் சன்னதி உள்ளது. இதற்கு மேற்கே பஞ்சாட்சர கணபதியும் பஞ்சலிங்கங்களும் வள்ளி தெய்வயானியுடன் கூடிய கல்யாண சுப்பிரமணியரும் சன்னதி கொண்டுள்ளார்கள். இதையடுத்து மேலே சென்றால் கிழக்கு பிரகாரத்தில் மேற்கு நோக்கி ஆதி மூலவர் சன்னதி உள்ளது. இங்குதான் புராதன கோவில் அமைந்துள்ளது. இதையொட்டி அகத்திய லிங்கம் உள்ளது. அடுத்து கொடிமரத்துடன் கூடிய மூலவர் சன்னதி. குழந்தை வேலாயுத சுவாமியாக முருகன் அருள் பாலிக்கிறார். தினமும் காலையில் குழந்தை வடிவத்திலும் மாலையில் முதியவர் வடிவிலும் அருட்காட்சி தருகிறார். மலையிலும் அடிவாரத்திலும் பல சுனைகள் உள்ளன. இவைகள் நலம் தரும் தீர்த்தங்கள் ஆகும். மயில் சுனை தீர்த்தமே மூலவர் அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது. மூலவரின் திருப்பாதங்களை நனைக்கும் வகையில் ஆறுமுகச் சுனை உள்ளது. அடிவாரத்திற்கு எதிரே சிறு குன்றில் ஹனுமன் சன்னதியும் ஹனுமன் தீர்த்தமும் உள்ளன. போகரின் சப்தகாண்டம், குருந்தமலை மாலை, குருந்தமலை பதிற்றுப்பத்து அந்தாதி, குருந்தமலை பிள்ளைத்தமிழ், கம்பீர விநாயகர் பதிகம், திருப்புகழ் உள்ளிட்ட பல நூல்கள் இத்தலத்தை புகழ்கின்றன. தமிழ் மாத பிறப்பு, கிருத்திகை நாட்கள், கந்தசஷ்டி போன்ற நாட்களில் இங்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். தைப்பூச பெருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். நமது துன்பங்கள் தவிடு பொடியாகிட குருந்தமலை குழந்தை வேலாயுத சுவாமியை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.